கல் பயறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரிப்பயரை வச்சு தான் இன்றைக்கி நாம் அருமையாக ஒரு துவையல் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரணுமா, உங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கணுமா, அடிக்கடி உணவில் இந்த நரிப்பயிரை சேர்த்துக்கிறலாம். ஸோ இந்த வீடியோவில் நாம் அந்த நரிப்பயிர் துவையல் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இந்த நரிப்பயிரை நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நரிப்பயிறு ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். நரிப்பயிறு அப்படின்னா பார்க்க இந்த பாசிப்பருப்புலேயே கொஞ்சம் சின்ன பாசிப்பருப்பு, அதாவது நாட்டு பாசிப்பருப்புலையும் சின்ன பாசிப்பருப்பு அளவு இருக்கும். பட் கலர்னால் அந்த தட்டைப்பயிறு கலரில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அதிக சத்துக்கள் நிறைஞ்சது. இந்த நரிப்பயிறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மன அழுத்தத்தை போக்கக்கூடியது, நல் நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியது இந்த நரிப்பயிறு. ஏன்னா இதில் இருக்கிற பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து உள்ள துத்தநாகம் வந்து நம்மளுடைய கவலைகளை குறைத்து மன அழுத்தத்தை குறைக்கும். ஸோ நாம் அடிக்கடி இந்த நரிப்பயிரை உணவில் எடுத்துக்கிறதுனால நம்ம கவலைகள் மறந்து மன அழுத்தத்தை குறைக்க ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, நாம் எல்லாருமே வந்து குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மாவு வந்து ரெடி பண்ணுவோம், அதாவது சத்து மாவு. ஸோ இந்த பயிரை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்தோம் அப்படின்னா அந்த சத்து மாவு நம்ம தனியாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. ஸோ இந்த நரிப்பயிரை நான் இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கிறேன். கருக விட்டுறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த நரிப்பயிறு வறுபடும் பொழுது நல்லா அந்த பயரை பார்க்குறதுக்கு இன்னமும் கொஞ்சம் சைனிங்காக இன்னும் கொஞ்சம் டார்க்கு கலரில் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கமகமான அதோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் அந்த நரிப்பயிரை நாம் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கரலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு வத்தல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் பொரிஞ்சமே பாருங்கள், நல்லா வத்தல் வறுபட்டு நல்லா உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் வத்தலை வந்து தனியாக எடுத்து மாற்றி வச்சுக்கிறலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கரலாம். நல்லா இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கி நல்லா அந்த ப்ரௌன் கலராக வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து குயிக்காக தக்காளி நல்லா வதங்கி வரும். நல்லா இந்த தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கிடலாம். இதுங்குள்ளே நாம் மிக்சி ஜாரில் வறுத்த இந்த நரிப்பயிர், அதாவது கல் பயிர்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதுவும் அது கூட இந்த வத்தலையும் போட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதை ஓப்பன் பண்ணும்போதே கமகமான வாசம் வருங்க, அந்த பயிரோட வாசம். இப்போது இந்த பயிறு கூடயேவும் நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். பாருங்கள், இந்த ஸ்டக் கன்சிஸ்டன்சிக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பயறு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. நான் வச்ச காரம் மைல்டான காரமாக இருக்குது, சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காத நேரம் நல்லா அந்த துவையலை வந்து சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே அசந்துருவாங்க டேஸ்ட்டில். அதே மாதிரி வளரும் குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கா? ஸோ நீங்கள் வேறு அதுக்காக எதையுமே தேட வேணாம். அடிக்கடி அதிக சத்து கொண்ட இந்த நரிப்பயிரை உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து உணவின் மூலமாகவே கிடச்சிரும். ஸோ இந்த நரிப்பயிரை வச்சு நான் ஏற்கனவே வந்து நரிப்பயிர் குழம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த நரிப்பயிரை வந்து எப்படி அந்த செடி, அதாவது அந்த பிளான்ட்டை வந்து அடையாளம் தெரிஞ்சுக்கிறது, இந்த நரிப்பயிரில் இன்னும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த நரிப்பயிர் நம்ம எடுத்துக்கிறதுனால உடலில் என்னென்ன நோய்கள் வராமல் தடுக்கப்படுது அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.